தர்ம சங்கடம் என்கின்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோமே, அதன் பொருள் என்ன? தர்மத்தினை பின்பற்றுபவர்களுக்கு சங்கடம் வருவது என்பது இயற்கை. தர்ம சங்கடம்ங்கிற வார்த்தையை தான் நம்ம பார்ப்போமே தவிர அதர்ம சங்கடம் என்கின்ற ஒரு வார்த்தை எங்குமே பார்க்கவே முடியாது தானே. ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தர்ம சங்கடம் என்கின்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோமே, அதன் பொருள் என்ன? இது என்ன தர்ம சங்கடம் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தர்மத்தினை பின்பற்றுபவர்களுக்கு சங்கடம் வருவது என்பது இயற்கை. நம்ம பொதுவா எப்படி சொல்லுவோம், நான் தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டேன்ப்பா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னா, அந்த இடத்திலே இவர் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். நேர்மையாக இருக்க வேண்டும், நீதி நேர்மை நாணயத்தை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் எனக்கான தர்மம். ஆனால் அதனை பின்பற்ற முடியாமல் அந்த இடத்திலே ஏதோ ஒரு இடைஞ்சல் என்பது வரும்பொழுது அங்கே சங்கடம் என்பது துவங்கி விடுகிறது. தர்ம சங்கடம்ங்கிற வார்த்தையை தான் நம்ம பார்ப்போமே தவிர அதர்ம சங்கடம் என்கின்ற ஒரு வார்த்தை எங்குமே பார்க்கவே முடியாது தானே. ஏன்னா அதர்மம்னா என்ன அர்த்தம்? எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீதி நேர்மை நாணயத்தை பத்தி எல்லாம் கவலையே பட தேவையில்லை. பொய் சொன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் அதர்மமான வழி. அதர்மமான வழின்னு இருக்கிறவாளுக்கு சங்கடமே வராது தானே, சங்கடமே தோன்றாது. நான் எப்படி வேணா இருந்துப்பேன்னு நினைக்கிறவாளை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பின்பற்றுபவர்களுக்கு சங்கடம் வருவது என்பது இயற்கை தானே. உதாரணத்திற்கு பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குன்னே வச்சுப்போம். பொய் சொல்லக்கூடாதுங்கிறத நான் என்னுடைய தர்மமாகவே என்னுடைய வாழ்க்கையிலே நான் பின்பற்றி வருகிறேன். வரும்பொழுது திடீர்னு ஒரு நண்பன் வரான். அந்த நண்பன் வந்து நன்றாக வாழ்ந்த நண்பன். திடீர்னு அவனுக்கு ஏதோ ஒரு கஷ்டகாலம், மதுவிற்கு அடிமையாகி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியும். அவன் வந்து திடீர்னு நம்ம கிட்ட பணத்தை கேட்கிறான். அவன் பணம் கடன் கேட்கும் போதே நமக்கு தெரியும் அவன் மது அருந்துவதற்காகத்தான் கேட்கிறான் என்று வரும் பொழுது அவனை தர்ம வழியிலே அவனை கொண்டு வர வேண்டும். மது அருந்துதல் என்பது அதர்மமான ஒரு செயல். அந்த செயலுக்கு நாம் துணை போகக்கூடாது என்பதற்காக நம்ம என்ன சொல்லுவோம், என்கிட்ட காசு இல்லைன்னு தானே சொல்லுவோம். ஏன்னா நெருங்கிய நண்பன் வந்து ஒரு கஷ்டம்னு கேட்கும் பொழுது, ஒரு பண உதவின்னு கேட்கும்போது கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதனை மறுக்கிறதல்லவா உள்ளம் என்பது. எதற்காக மறுக்கிறோம்? பொய்மையும் வாய்மை இடத்துன்னு சொன்ன மாதிரி அந்த இடத்திலே பொய் சொல்ல வேண்டிய ஒரு சூழல்ங்கிறது உருவாகிறது அல்லவா? இல்லப்பா நான் தர முடியாது, இல்ல எனக்கு ஏதோ கஷ்டம், என்கிட்ட இல்லைன்னு ஒண்ணு சொல்ல போறோம். அப்படி இருந்தா கூட இல்லப்பா எனக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்கு, எங்க வீட்டுல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏதோ ஒரு சங்கடமான ஒரு சூழலை சமாளித்துக் கொண்டே பேசுகிறோம் அல்லவா? இதைத்தான் எதற்காக அங்கே அந்த சங்கடம் என்பது வருகிறது?
தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதால் அவன் தர்ம வழியிலே நடக்க வேண்டும், அவன் அதர்மமான வழியிலே செல்வதை நான் தடுக்க வேண்டும், அதற்கு நான் துணை புரிந்தால் நானும் தர்மத்திற்கு விரோதமாக செயல்பட்டவன் ஆகிவிடுகிறேன் என்பதால் அங்கே எனக்கான ஒரு சங்கடத்தையும் மீறி செயல்பட வேண்டியது இருக்கிறது அல்லவா? ஆக தர்மத்தை காப்பாற்றுபவர்களுக்கு சங்கடம் என்பது வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை எப்படி கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்ற தர்ம சங்கடமான சூழலில் தான் நாம் இறைவனை மனதிலே கொண்டு வர வேண்டும். அதுவும் எப்படி தெரியுமா? கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா என்று சொன்னாலே போதுமானது. ஏனென்றால் இந்த தர்மமான அந்த தர்ம சங்கடமான ஒரு சூழலை சமாளிப்பதற்கான கலையை கிருஷ்ணன் தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுவும் எப்படி? பகவத்கீதை என்கின்ற மிகப்பெரிய உபதேசத்தின் மூலமாக. அப்படியே யோசிச்சு பாருங்களேன், தர்ம சங்கடம்னு சொன்னாலே அதுக்கு முன்னாடி நமக்கு அர்ஜுனன்கிறவன் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்றான் இல்லையா? அர்ஜுனன் வந்து அந்த போர்க்களத்திலே சென்று நிற்கிறான். அந்த குருக்ஷேத்திரத்திலே நிற்கும் பொழுது எதிர பார்த்தா ஒரு பக்கம் பார்த்தா தாத்தா நிற்கிறார், மற்றொரு புறம் பார்த்தால் கலையை கற்றுக் கொடுத்த இந்த வில்வித்தையை கற்றுக் கொடுத்த துரோணாச்சாரியாரே நிற்கிறார். இத்தனை பேர் நிற்கும் பொழுது எப்படி இருக்கும்? குருவினை வதைப்பது என்பது எவ்வளவு பெரிய தவறு அல்லவா? குருவோடைய எதிர்த்து சண்டை போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய தவறு. அவனுக்கும் அந்த தர்மத்தை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காதானே. தாத்தா நிற்கிறார் பொழுது தாத்தாவை போய் நாம் அம்பெய்தி கொல்லலாமா? அப்பொழுது எவ்வளவு ஒரு தர்ம ஒரு சங்கடமான சூழலிலே அர்ஜுனன் இருந்திருப்பான். அந்த நேரத்திலேதான் பகவான் உபதேசம் பண்றார், கீதோபதேசத்தை செய்கிறார். எப்படி சொல்கிறார்? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் ஆயினும் தர்மமே வெல்லும். எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாத்தையும் என் மேல பழிய போட்டுட்டு உன்னுடைய கடமையை மட்டும் செய், இந்த இடத்திலே நீ தர்ம சங்கடத்திற்கு ஆளாகாதே அப்படின்னு சொல்றார் இல்லையா? இங்க வந்து சங்கடம் வந்து விட்டது, அர்ஜுனனுக்கு வந்து விட்டது, மாபெரும் சங்கடம். அங்க அவனுக்கான தீர்வாக எது அமைகிறதுன்னு சொன்னா அந்த கிருஷ்ணனினுடைய திருநாமம் தான். இந்த கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணா வந்து என்ன பண்றார்? அவனுக்கு பகவத்கீதையை உபதேசம் பண்றார். அவனுக்கு உபதேசிப்பதன் மூலமாக இந்த உலகத்திற்கே உபதேசித்திருக்கிறார். நமக்கும் இது போன்ற சங்கடங்கள் தோன்றத்தான் செய்யும். ஏன்னா நம்ம தர்மத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். பொதுவா எல்லாருமே அதர்மமான வழியிலே செல்வதில்லை அல்லவா? பெரும்பாலும் எல்லோருமே உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படிங்கிறா இல்லையா? அந்த மனசாட்சியை தொட்டு சொல்வது என்பதுதான் தர்மம். அந்த தர்மத்தினை பின்பற்றுபவர்களுக்கு சங்கடம் என்பது வரத்தான் செய்யும். அந்த சங்கடத்தை எதிர்நோக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கிருஷ்ணனினுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு நம்முடைய கடமையை செய்ய வேண்டும். இதுதான் இந்த இடத்திலே என்னுடைய கடமை. இதற்காக நான் பொய் சொல்ல நேர்ந்தாலும் பரவாயில்லை, இதற்காக நான் என் பெற்றோரையே எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, கிருஷ்ணன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு யாராக இருந்தாலும், என்னுடைய ஆசிரியரே நான் எதிர்த்து நின்றாலும், அதற்கான பாவம் என்பது எனக்கு வந்து சேர்ந்தாலும், இந்த தர்ம சங்கடத்தை போக்க எனக்கு கண்ணன் உதவுவான் என்ற எண்ணத்தோடு கடமையை செய்ய வேண்டும். அந்த கடமையை செய்பவர்களுக்கு சங்கடங்கள் வந்து நின்றாலும் அவைகள் பனிபோல் விலகிவிடும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.